క్లియన్స్ వర్స్ మోగి ఫుల్లు మోడీ వీడేళ్ళకి బరు వందాపుర పరిహారిండి కుంటులను గర ఏనుంచి అర్ధ దోశ రాత్రి బేగాని తింది మల్తరు మల్తారు ఇంక దోశ తిండి నేను దింక్ సాంబార్ దేవస్థానం మధ్య దేవులు సాంబార్ సాంబార్ మల్తరు సాంబార్ పొడి సారీ సాంబార్ మల్తరు మిక్స్ సాంబార్ మల్తరు మలుస్త బడే సాంబార్ అంచిన పయస రెడీ అవుతుంది ముడు బరదకాయ సుక్క పచ్చిర కజిప్పు స్వీట్ అంచె ఈ తిని షండే స్పెషల్ గోధిద కడిత పయస ம்து நீ மலசிடுத்து ஒரு தேவஸ்து சாம்பார் மலப்பேது அஞ்சனி சாம்பார் மலசிங்க ஆரஞ்சு மலப்பிடிந்து ரஜப்போதே அஞ்சனே ரெண்டு வேவரது சொப்பே எல்லோன்னு பண்ண ருச்சி ருச்சி அது சாம்பார் இஷ்டினி எடும முஞ்சு தந்தே ಅದ್ ಖಾರ ಬೋಡು ಪಾತಿ ತಂದ್ರೆ ನಾಂಡು ಮೂಜಿ ಗಂಡೆ ಬೆ ಮೂಜಿ ಎಷ್ಟು ಬೆಲ್ಲುಳ್ಳಿ ಅಂಚಿನೇ ಒಂಜಿ ತಿಂದು ನೀರುಳ್ಳಿ ಇದೆ ಅಂಚನೆ ಅಂಚಿನೆ ತಾರ ಇದೆ ತಂದು ಇತ್ತು ಗ್ರೇವಿ ಒಂದು ತಿಕ್ಕ ಆಡ್ಬಂಡ್ ಬೀಜ ಎಲ್ಲ ಬೀಜದ ತಂದೆ ಅಂಚಿನೇ ಒಂಜಿ ಅರ್ಧ ಚಮಚ ಇದೆ ಜಾಸ್ತಿ ಬಡ್ಯಾರ ಸಾಂಬಾರ್ ಕಾಯಿ ಪುಂಡು ಮೆತ್ತೆ ಅಂಚಿನ ಅರ್ಧ ಚಮಚ ಜೀರಿಗೆ ಇದೆ ತೊಂದೆ ಒಂದು ಚಮಚ ಕೊತ್ತಂಬರಿ ಇದೆ ತೊಂದೆ ಅಂಚನೆ ಒಂದು ಚಮಚ ಉಡು ನ ಸಾಂಬಾರು ಮಲಕ್ಕಿ ಬಿನ್ನರ್ ಬಣ್ಣ ರುಚಿ ರುಚಿಯಾದ ಸಾಂಬಾರು ಮಲ ತಿಂಡು ಕು ತರಕರ ಪಾಡು ವ್ಯ ಕಟ್ ಮಲಸ್ ಕುಚ್ಚಿ ಪಡಿಯ ನನ್ನ ಕಡೆಯ ಕಡೆಯ ಆಗಿಂದ ಉಕ್ಕಿ ತುಂಡು புனிக்க புலி பாடிய ஒக்கலாம் பாடுவலி கடுதை நீர் மல்து புனிக்கதை கடு நகனை பாடிய ஏதாண்டு கடுதான கே பறியமதே இன்ச்ச ஒரு ட்ரை மலப்பில் இன்னைக்கு ட்ரை மண்புலக்கிளே எஞ்சாண்டு கம்மின்ட்டு திருப்பள்ளி ஷோக் பத்து நிஜாந்து தாதா தான் பண்ண கொஞ்சம் கப்பு பட்டானி பட்டானி பேயர் வீத்தே பண்ட பக்க வேய்பு ஜொத்த ஏப்பலின் டிப்ஸ் கொடுத்தேன் தரக்காரா கொஞ்சம் சகாரி எல்லாடுன்னு ஃபஸ்ட் உப்பு வாடி வேயப்பரில் பண்ட பக்க வேய்பு ஜொத்தி ஒன்று டிப்ஸ் கொண்டு நானும் அஞ்சனி கேரட்டு தந்தே மூஜி மிக்ஸ் சாம்பார் மல்கு அஞ்சனி நாலு பட்டாட்டை ரெண்டு டொமெட்டோ

அல்ல தோஜ் பண்ணி நான் இது முழு கிடையாது வீடியோ மூணு அது பர்சண்டை தக்க ஏன்னு இங்கு தப்பா நென் வரிகளு யான பாடுவேன் இங்கே அது டயரெக்ட்டு கச்சு பூர பாடுவேராக இங்கே பாடு பண்ட கேஸ்டிக் பூர ஆட்டி நெக்ஸ்டு சொரி வேலை எல்லாம் பாடலி ஏன்னு பட்டானி பண்ண மகிஷ்டன் बटा टा बटानी ऊपर अपने கட்ட நிக்குல எத்த மல்லா மல்ல போடு பாத்துக்கு மல்ல பூ கட்டம்தான் நாங்கள் என்ன மகிஷ் பட்டாட்டா பண்ட ஒரு நிக்கலின் கூட டிப்ஸ் கொடுப்பேன் அதுக்கு வந்து அந்த டிப்ஸ் கொரோன்னு திப்பினிக்குள்ளே சப்ஸ் கேம் பண்ணி பீஸ் அதுக்கு கொடுத்து ஜோக்லெக் பட்டாட்டா வேய்பது எல்லோரு ரெண்டு வருஷத்து ரெண்டு வருஷத்து ரெண்டு திங்கோல் முங்க எல்லாம் முக்கிய கொரோம் உண்ட்ரே முல் தேய்ப்பு வைப்பது அது மிக்ஸ் பண்ணது ஜோக்லெக் கொரோட்டிக்கு அவுஸ்டிக் ஆபூஜிட்டு பட்டாட்டை கொருன அஞ்சினே கேரட் கொர்னல் எட் பிப்பது நுப்பு துட்டு ஜோக்ளிக் கொத்தார்த்தை அப்போ கொர்ன மத்த எட் நமக்கு கொரோனித்த எங்க சத்தித்தண்டு முட்டது இல்லாத பண்ணிடுறா கொர்னே பாலை கேஸ்டிக் ஆப்பூஜி இருந்து அஞ்சனி ஜூஸ் மதுல கொரு கேரட் ஜூஸு ஜோக்ளிக் எடத்தை மஸ்தோ ஆரோக்கிய நம்ம பண்ணு கேஸ் இப்போ திக்கில்தி ரப்பா பயித்து பண்ணி கேசன் சும்மா டேம் திகண்டு மட்டும் குக்கடி பிற மலிப்பித்தே குக்கடு டேஸ்டாக இருக்கே மட்டும் பத்திரடையே மலசினி நான் நமக்கு பண்ணி இருக்கு கடப்பிக்கல் கடுப்பின்கல மிக்சர் கடைப்பினிக்கலாம் ருச்சி வத்தியும் இந்த டேமிஜி மிக கடப்பிக்கல் கடைமார்த்துனா இது ரப்பாட்கு மிக்ஸே கடைனி కొద్ది హండెతో చెప్పార స్లీర్ మి కరెంట్ బాతుంది ఒగరినొర కొడుదాండు అంత కొద్దరు